சிவப்பாமாலை முப்பத்து ஏழு. திருச்சிற்றம்பலம் நமச்சிவாய. தன்னன்னாதீனம் தன்னானே நானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. வெள்ளி மூளை குதையா விடி காலம் போறக்குமையா, நலம் பேணும் அடியவர்க்கு நல்ல காலம் போறக்குதையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் நன்னானே. சிவ வேள்வி நடக்குதையா நித்தம் சித்தம் தெளியுதையா, சித்தம் சிவமாகி மன யுத்தம் மறையுதையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. சாதி கடந்தோமையா சாத்திர சடங்கு துறந்தோமையா, அன்பு வழி கண்டே பேரானந்தம் கொண்டோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. வேற்றுமைகள் கலைந்ததையா சிவ ஒற்றுமை கொண்டதையா, ஆதி முதல்வனையே கண்டு உள்ளம் தெளிந்ததையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. நீரு அணிந்தோமையா ஒரு தீராக்கமும் பூண்டோமையா, தேவாதி தேவனையே நினைந்து சிவகதி அடைவோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. மந்திரம் நாம் அறியோம் ஒரு தந்திரம் தானறியோம், சிவய நம எனச் சொல்லி ஏத்தி வினைகள் களைவோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. கூடி வந்தோமையா கூடா நட்பு துறந்தோமையா, கூடி கூடி உன் திருவடியாரோடு திரு தொண்டு புரிந்தோமையா.
தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. யுக்தி தெரிந்ததையா புது சக்தி பிறந்ததையா ஈசன் திருவடி தாழ் பணிந்தே முக்தி பெறுவோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. திருமுறைகள் படித்தோமையா உள்ளம் திருந்திடக் கண்டோமையா கள்ளப்புலனை சுட்டறுத்து உள்ள சுகம்தனை கண்டோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. சித்தம் மலர்ந்ததையா சிவலோக வழியும் திறந்ததையா சித்தம் சிவமாகியே சிவலோகம் அடைவோமையா. தன்னன்னாதீனம் தன்னானே நானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே நானே நன்னன்னாதீனம் தன்னானே. திருச்சிற்றம்பலம்.